முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித் அனுரவை பகிரங்க கலந்துரையாடலுக்கு அழைத்தார் ரணில். வெளியானது தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம். ஜனாதிபதி தேர்தல் தபால் வாக்குச்சீட்டுக்கள் தபால் நிலையங்களுக்கு கையளிப்பு. ஒரு மாதத்திற்குள் ஆயிரம் முறைப்பாடுகள் பதிவு. தெதுருவோயாவில் காணாமல் போன தாயும் மகனும் சடலங்களாக மீட்பு. புதிய கடவுச்சீட்டை பெற காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. விரைவில் இதைவிட மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவோம், இஸ்ரேலை எச்சரிக்கும் ஹிஸ்புல்லா.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் வாக்குச்சீட்டு ஆவணங்கள் இன்று தபால் நிலையத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
නිකුත් කිරීම මධ්‍යස්ථාන ආසන්න වශයෙන් එක්දාස් එකසිය පනහකට ආසන්න ප්‍රමාණයක් තියෙනවා. ඒ වගේම තමයි මේ එක්දාස් එකසිය පනහ සඳහා සාමාන්‍යයෙන් කාර්ය මණ්ඩලය ගත්තොත් අටදහක විතර ප්‍රමාණයක් මේ සඳහා යොදා ගැනීමට කටයුතු කරමින් පවතිනවා. හෙට දිනේ සිට සියලුම තැපැල් ඡන්ද සහතික කිරීම නිලධාරීන්ට අපි ඉල්ලා සිටින ඔවුන්ගෙන් ආයතන ප්‍රධානීන්ගෙන් තැපැල් සහතික නිලධාරීන්ගෙන් තමන් සහතික කරන ලද අයදුම්පත් වලට අදාළ තැපැල් ඡන්ද පැකට්ටු ඔබේ කාර්යාලයට ලැබෙන්න නියමිතයි. ඒ නිසා කරුණාකර ඔබට දැනුම් දුන් ආකාරයටම ආරක්ෂිත තබා ගැනීම සඳහා නිශ්චිත වැඩපිළිවෙල සකස් කර ගැනීමත් හතරවෙනිදා පහ සහ හය කියන දිනවල මේ තැපැල් ඡන්ද දායකයන් සඳහා තැපැල් සලකා.
தபால் வாக்குச்சீட்டு ஆவணங்களை அச்சிடும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தது. ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்களிப்பை அடுத்த மாதம் நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தபால் மூலம் வாக்களிக்க முடியாத அரசாங்க ஊழியர்கள் அடுத்த மாதம் பதினோராம் மற்றும் பனிரெண்டாம் திகதிகளில் மாவட்ட செயலகங்களில் வாக்களிப்பதற்கும் வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த வருடம் ஏழு லட்சத்தி பனிரெண்டாயிரத்து முன்னூற்றி பத்தொன்பது அரச ஊழியர்கள் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். இதேவேளை தமது திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டுள்ள தபால் மூல வாக்குச்சீட்டுக்களை பாதுகாப்பாக கொண்டு செல்வதற்கு விசேட திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதனிடையே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் தற்போது வரை மொத்தமாக தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் தேர்தல் விதிகளை மீறியமை தொடர்பில் தொள்ளாயிரத்தி ஒரு முறைப்பாடுகளும், வன்முறை தொடர்பில் ஒரு முறைப்பாடும் அதேபோன்று மேலும் இருபத்தி மூன்று முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் ஒரு மாதத்திற்குள் சுமார் ஆயிரம் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவது மிகவும் பாரதூரமான நிலைமை எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சுமார் இருநூற்றி ஐம்பது முறைப்பாடுகள் பெப்ரல் அமைப்புக்கு கிடைத்துள்ளதாக தெரிவித்த அந்த அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண எட்டியாராச்சி இந்த நிலைமை எதிர்காலத்தில் மேலும் அதிகரிக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார்.
ආණ්ඩුව සංවිධානාත්මකවම මේ රාජ්‍යයේ බලය කැබිනට් මණ්ඩලයට තීන්දුව ගැනීමේ තියෙන බලය පාවිච්චි කරමින් මැතිවරණයට ඍජු ලෙස ඡන්දදායකයින්ට අල්ලස් ලබා දීම් ක්‍රියාවලීන් සිදු කරමින් තියෙන බව අපිට නිරීක්ෂණය වෙනවා. ඒ සඳහා ඊයේ දිනේදීත් නැවත වරක් සියයට විසිපහේ සිට සියයට පනහ දක්වා පඩි වැඩි කිරීමක් පිළිබඳව ඔවුන් යෝජනා කරනවා. ඒ වගේම විවිධ සහනාධාර විශ්‍රාමිකයින්ට ඔවුන්ගේ දීමනා වැඩි කිරීම, ඒ වගේම පොහොර සහනාධාරය, ධීවරයින්ට තෙල් සහනාධාරය, මේවා දීමට නිරීක්ෂණ සංවිධාන හැටියට අපි කිසිසේත්ම විරුද්ධ වෙන්නේ නැහැ. හැබැයි මේක තේරුම් ගත යුතු කාරණේ තමයි මේ රටේ පුරවැසියා පැහැදිලි ලෙස මේ මාස දෙකක වගේ කාලයක් තිබෙන ඊළඟ ආණ්ඩුවකට මේක අවශ්‍ය නම් කරන්න පුළුවන්.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் எல்பிட்டிய பிரதேச சபைக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பான அறிவிப்பு எல்பிட்டிய உள்ளூராட்சி சபை தேர்தல் அதிகாரிகளால் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கட்டுப்பணத்தை செலுத்தும் நடவடிக்கை இன்று முதல் செப்டம்பர் பதினோராம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணி வரையும் மேற்கொள்ள முடியும் எனவும் வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வது செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி வரை காலி மாவட்ட ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெறும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதனிடையே செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டு போத்தலில் அடைக்கப்பட்ட கள்ளருந்தும் மக்களிடையே ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அரசாங்கம் மற்றும் பொறுப்பான தரப்பினரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசியல் ஆதரவாளர்கள் சிலர் தோட்ட தொழிலாளர்களுக்கு செயற்கையான கள் போத்தல்களை இலவசமாக விநியோகம் செய்வதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்த தகவலின் அடிப்படையில் இது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹண தெரிவித்துள்ளார். நுவரெலியா, பதுளை, ஹட்டன் போன்ற தோட்ட தொழிலாளர்கள் அதிகம் வாழும் பிரதேசங்களில் இந்த சட்டவிரோத கல் போத்தல்கள் நீண்ட காலமாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
පසුගිය දිනවල මැතිවරණ නිරීක්ෂණ සංවිධානයක් විසින් මහජන සෞඛ්‍ය පරීක්ෂකවරුන්ගේ අවධානය යොමු කරනු ලැබුවා වතුකරයේ ඡන්ද ලබා ගැනීමේ අරමුණින් විශේෂයෙන්ම වතුකර ලැයිම් කාමරවල වෙසෙන සාමාන්‍ය ජනතාවට රා බෙදා හැරීම් කටයුතු කරනවා කියලා. ඒ වගේම මේ සංවිධානය අපේ අවධානය යොමු කෙරෙව්වා මේ රා නීත්‍යානුකූල නොවන අන්දමින් විශේෂයෙන් කෘත්‍රිමව නිෂ්පාදනය කරපු රා වර්ග තමයි මේ බෙදා හරින්නේ බෝතල් කළ රා කියලා. මේ කෘත්‍රිමව නිෂ්පාදනය කරන රාවල අඩංගු හානිකර ද්‍රව්‍ය පිළිබඳ විශ්ලේෂණ වාර්තා විධිමත් රස පරීක්ෂකවරුන්ගෙන් එහෙම නැත්නම් විධිමත් විශ්ලේෂකයින්ගෙන් ලබාගෙන රටට අනාවරණය කරන්නත් ඉදිරි කාලය තුල අපි කටයුතු කරමින් ඉන්නවා මේ වෙද්දී.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளின் தலைவர்களுடன் பகிரங்க காணொலி கலந்துரையாடலுக்கு தயாரென ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளை மாற்றுவது தொடர்பில் இந்த கலந்துரையாடல் அடிப்படையாக அமையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறிகொத்த கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் விசேட பொது மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
ඔබට සැලැස්මක් තියෙනවා නම් රටට කියන්න. බොරු කියන්න එපා I M F එකට කතා කරන්න යනවා කියලා. අපි ලෑස්ති අපි තුන් දෙනාම එක දවසක වීඩියෝ සාකච්ඡාවකින් එතන අහලා රටට ඒ සාකච්ඡාවම අපි දෙමු ටෙලි රූපවාහිනිය. ඒ
இவ்விரு தலைவர்களும் தமது பொருளாதார கொள்கைகள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகள் தொடர்பில் பொதுவெளியில் தமது வாதங்களை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் அதன் பின்னர் முழு நாடும் காணக்கூடிய வகையில் கலந்துரையாடல் பகிரங்கப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதேவேளை வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வெளியிடப்பட்டது. இதற்கான நிகழ்வு கொழும்பில் இடம்பெற்றது. முப்பத்தி நான்கு துறைகளை மையப்படுத்தி இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தமது அரசாங்கத்தில் அமைச்சரவை தொடர்பான உயரிய கட்டுப்பாடுகள் அமுல்படுத்தப்படும் என தெரிவித்தார். தற்போது ஜனாதிபதிக்கு நெருக்கமானவர்களுக்கு கூடுதல் அதிகாரம் கொண்ட அமைச்சு பொறுப்பும் ஜனாதிபதிக்கு நெருக்கம் இல்லாதவர்களுக்கு குறைந்த அமைச்சு பொறுப்பும் வழங்கப்படுகிறது. ஒரு அமைச்சருக்கு அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ள போதும் அந்த அமைச்சின் ஆதாரமாக இருக்கின்ற விடயதானங்கள் ஜனாதிபதியின் வசமே இருக்கின்றன. இவ்வாறான நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். தமது அரசாங்கத்தில் இருபத்தி ஐந்து அமைச்சர்களும் அவர்களுக்கான பிரதி அமைச்சர்களும் மாத்திரமே நியமிக்கப்படுவார்கள். அமைச்சு பொறுப்புகள் அனைத்தும் விஞ்ஞான ரீதியில் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமைக்கு பதிலாக மாற்று முறைமையை செயற்படுத்தும் திட்டங்கள் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அனைத்து மக்களுக்கும் சார்பான வகையில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்றும் குறித்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதேவேளை விவசாயத்துக்கான நவீன உபகரணங்களை கொள்வனவு செய்து கொள்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் இலகு கடன்முறை அறிமுகப்படுத்தப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் தம்புத்தேகம பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මට වැඩත් කරන්න පුළුවන්. මට වැඩ කරන්න ලංකාවේ දේශපාලන පක්ෂයකට සිටින හොඳම කණ්ඩායම, ශක්තිමත්ම කණ්ඩායම, බුද්ධිමත්ම කණ්ඩායම සිටිනවා.
பத்து லட்சம் புதிய தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்படுவார்கள். தொழிலற்ற இளைஞர்களுக்கு அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமான செலவுடன் கூடிய மூலதனத்தை அடிப்படையாக கொண்டு விவசாய துறைக்குள் பிரவேசிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் ஆயுட்காலம் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதியுடன் நிறைவடையும். தேசியத்தை கருத்தில் கொள்பவர்கள் எம்முடன் கைகோர்க்க வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற சர்வசன சக்தி தேர்தல் பிரசார கூட்டத்தின் போதே அவர் இதனை தெரிவித்தார். தெதுருவோயாவில் குளிக்கச் சென்று காணாமல் போன நிலையில் தேடப்பட்டு வந்த தாய் மற்றும் அவரது மகனின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அவர்களது சடலங்கள் இன்று அதிகாலை மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தெதுருவோயாவில் நேற்று பிற்பகல் தாயொருவரும் அவரது இரு மகன்களும் நீராடச் சென்றிருந்தனர். அவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி நேற்றைய தினம் உயிரிழந்தார். ஏனைய இருவரும் நீரில் இழுத்துச் செல்லப்பட்ட நிலையில் தொடர்ந்தும் தேடப்பட்டு வந்தனர். இந்நிலையில் தாய் மற்றும் அவரது மகன் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை களுத்துறை அவித்தாவ ஒலக்கந்த எத்தாவெட்டுனுவல பகுதியில் சுகாதார பரிசோதகர்கள் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக இத்தேப்பான போலீசார் தெரிவித்துள்ளனர். மொரட்டுவை பிரதேசத்தைச் சேர்ந்த டெங்கு கட்டுப்பாட்டு உதவியாளர்கள் மற்றும் நான்கு பொது சுகாதார பரிசோதகர்கள் அடங்கிய குழுவினர் நேற்று காலை நீராடச் சென்றுள்ளனர். மொரட்டுவை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் கடமையாற்றிய இரு பொது சுகாதார உத்தியோகஸ்தர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்கள் யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பை சொந்த இடமாக கொண்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலங்கள் மீதான பிரேத பரிசோதனை இன்று நடைபெற உள்ளதுடன் இத்தேப்பனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மட்டக்களப்பில் பாலத்திலிருந்து மோட்டார் சைக்கிளுடன் தவறி விழுந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பழுகாமம் பெரிய போரத்தீவு பிரதான வீதியில் உள்ள ஆத்துக்கட்டு பாலத்தின் ஊடாக மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூன்று பேர் பாலத்தில் மோட்டார் சைக்கிளை நிறுத்த முற்பட்ட நிலையில் அதனை செலுத்தியவரே மோட்டார் சைக்கிளுடன் பாலத்திலிருந்து கீழே தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் ட்ரக் முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை இலங்கை அரசாங்கம் மறுத்துள்ளது. இலங்கையின் மனித உரிமை நிலவரம் குறித்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளரின் முழுமையான அறிக்கை அண்மையில் வெளியிடப்பட்டிருந்தது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் இந்த அறிக்கை வெளியாகியிருந்தது. அதில் மனித உரிமைகள் பாதுகாப்பு முறையை சீர்திருத்துவதாக உறுதியளித்த போதிலும் இலங்கை அரசாங்கம் அதனை இன்னும் செய்யாமல் இருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டங்கள் மற்றும் மசோதாக்கள் மூலம் பாதுகாப்பு படைகளுக்கு பரந்த அதிகாரங்களை வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கருத்து சுதந்திரம் மற்றும் கருத்து வெளிப்படுத்தல் மீதான கட்டுப்பாடுகளையும் இலங்கை அரசாங்கம் விரிவுபடுத்தியுள்ளதாக குறித்த ஐநா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் கைதிகளுக்கு எதிரான சித்திரவதைகள் அதனால் ஏற்பட்ட மரணங்கள் தொடர்பிலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று ஐநா உயர்ஸ்தானிகரின் அறிக்கை மீதான அதன் நிலைப்பாட்டை ஜெனீவாவை தளமாக கொண்ட உலக மனித உரிமைகள் அமைப்பின் உறுப்பு நாடுகளின் வெளிநாட்டு தூதர்களுக்கு அரசாங்கம் விளக்கியுள்ளது. அதற்கிணங்க வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி ஆணையாளர் வோல்கர் ட்ரக் எழுப்பிய பிரச்சினைகள் தொடர்பாக அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து கொழும்பை தளமாக கொண்ட ராஜதந்திரிகளுக்கு விளக்கமளித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் பதினேழு பக்க அறிக்கையில் பட்டியலிடப்பட்டுள்ள விடயங்களை எதிர்கொள்வதற்கான விரிவான அறிக்கையையும் அமைச்சு தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. மேலும் அங்கத்துவ நாடுகளுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் வழங்கப்பட்ட ஒன்பது பக்க சுருக்க குறிப்பில் சமூக மற்றும் அரசியல் முன்னணியில் ஜனநாயக ரீதியாக சவால்களை வெற்றி கொள்வதில் மட்டுமின்றி அண்மைய வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து அதன் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதிலும் இலங்கை வெற்றியடைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள அவசரப்படுகின்றவர்கள் அடுத்த மாதம் வரை காத்திருக்குமாறு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய அறிவுறுத்தியுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐந்து மில்லியன் புதிய கடவுச்சீட்டுகள் பெறப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்போதைய கடவுச்சீட்டு பற்றாக்குறையை சமாளிக்க ஒரு நாளைக்கு ஆயிரம் கடவுச்சீட்டுகள் மட்டுமே வழங்கப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய புதிய தோற்றம் கொண்ட கடவுச்சீட்டுகள் அடுத்த மாதம் வரவிருப்பதால் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள அவசரப்படுகின்றவர்கள் அடுத்த மாதம் வரை காத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பழைய கடவுச்சீட்டை படிப்படியாக நீக்கி மிகவும் பாதுகாப்பான பயண ஆவணத்தை அறிமுகப்படுத்தியமையினால் கடவுச்சீட்டுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கிழக்கு மாகாணத்தில் கடந்த சில மாதங்களாக மிகவும் கடுமையான வறட்சியான காலநிலை நிலவி வருகிறது. இந்நிலையில் மட்டக்களப்பு கல்லடி கடற்பிரதேசத்தில் இன்று காலை பெரும் எண்ணிக்கையிலான கீரி மீன்கள் பிடிப்பட்டதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். கரை வலை எனும் மீன்பிடித்தல் முறையூடாக குறித்த கீரி மீன்கள் பிடிக்கப்பட்டதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். அதிகளவிலான மீனவர்கள் ஒன்று சேர்ந்து கடலின் நடுப்பகுதியில் கடல் பகுதியை வளைத்து வலையை கட்டி வைத்து கரை நோக்கி வருகின்ற குறித்த மீன்களை பிடித்ததாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். பிடிக்கப்பட்ட பெரும் எண்ணிக்கையிலான கீரி மீன்கள் இன்று காலை கல்லடி கடற்கரை பிரதேசத்தில் ஒரு கிலோ ஐநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. கிளிநொச்சி விஸ்வமடு சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் வட்டக்கச்சி வயல் செயற்திட்டத்தின் கீழ் பாரம்பரிய முறையில் நெல் அறுவடை மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. குறித்த செயற்திட்டத்தின் கீழ் ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் பெரும்போகம் சிறுபோகம் என இரு போகங்களாக நெற்பயிர் பயிரிடப்பட்டு வருவதுடன் இதற்காக நூறு பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அந்த வகையில் சிறுபோக அறுவடை பாரம்பரிய முறைப்படி இடம்பெற்று அதிக மனித வலுக்களை பயன்படுத்தி குறைந்த செலவில் அறுவடை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியைச் சேர்ந்த செல்லையா திருச்செல்வம் என்பவர் ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட அயஸ் வாகனத்தை நூறு மீட்டர் தூரம் தனது இரு காதுகளால் கட்டி இழுத்து சாதனை படைத்துள்ளார். யாழ் கொடிகாமம் நட்சத்திர மகால் முன்றலில் யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் நேற்று காலை இந்த சாதனை நிகழ்வு இடம்பெற்றது. இதேவேளை தமிழ்நாடு, கொழும்பு, யாழ்ப்பாணம் என முன்னர் பல தடவைகள் செல்லையா திருச்செல்வம் தனது தாடியால் பல்வேறு வாகனங்களை இழுத்து சாதனை புரிந்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பதுளை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். இஸ்ரேலின் வடக்கு மத்திய பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு முன்னூற்றி இருபது ஏவுகணைகளை சரமாரியாக வீசியது. இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேல் பகுதிகள் மீது குண்டுகள் வீசப்பட்டன. இதையடுத்து இஸ்ரேலில் அவசர நிலை அமுல்படுத்தப்பட்டது. லெபனானின் பிரதான அரசியல் கட்சியாகவும் துணை இராணுவ படையாகவும் ஹிஸ்புல்லா செயற்படுகிறது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஹிஸ்புல்லாவை தீவிரவாத அமைப்பாக அறிவித்துள்ளன. இந்நிலையில் ஈரானின் ஆதரவில் செயற்படும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையில் மோதல் நீடித்து வருகிறது. கடந்த ஜூலை மாதம் முப்பதாம் திகதி லெபனானில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தலைவர் புவாட் சூக்கர் உயிரிழந்தார். இதற்கு பிறகு இருதரப்புக்கும் இடையிலான போர் தீவிரமடைந்து வருகிறது. இந்த சூழலில் சியா முஸ்லிம்களின் அர்பாயின் தினத்தையொட்டி இஸ்ரேலின் வடக்கு மத்திய பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்று முன்னூற்றி இருபது ஏவுகணைகளை அடுத்தடுத்து வீசியது. அத்தோடு இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேல் பகுதிகள் மீது சரமாரியாக குண்டுகள் வீசப்பட்டன. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் விமானப்படையின் நூறு போர் விமானங்கள் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தின. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு அதிகாரி தெரிவிக்கையில், இஸ்ரேலின் டெல் அவிவ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களை குறிவைத்து ஹிஸ்புல்லா நேற்று அதிகாலை ஏவுகணைகளை வீசியது. அயன்டோம், சீடோம் ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் மூலம் நடுவானில் ஏவுகணைகள் இடைமறித்து அழிக்கப்பட்டன. குடியிருப்பு பகுதிகளில் சில ஏவுகணைகள் விழுந்தன. இதில் சில கட்டிடங்கள் சேதமடைந்தன. பொதுமக்களில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இஸ்ரேலின் நூறு போர் விமானங்கள் லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லாவின் ஏவுகணை தளங்கள் மீது குண்டுகளை வீசின.
இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தளங்கள் அழிக்கப்பட்டன. நாங்கள் குடியிருப்பு பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தவில்லை, தற்காப்புக்காகவே தாக்குதல் நடத்தினோம் என தெரிவித்துள்ளனர். அத்தோடு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையில் டெல் அவிவ் நகரில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கருத்து வெளியிட்ட நெதன்யாகு, நாட்டை பாதுகாக்க எந்த எல்லைக்கும் செல்வோம், இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுகின்றவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும், இந்த கதை இத்தோடு முடியாது, தொடரும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை இந்த தாக்குதல் குறித்து ஹிஸ்புல்லா தரப்பு கருத்து தெரிவிக்கையில், இஸ்ரேலில் பதினோரு இராணுவ தளங்களை குறிவைத்து ஏவுகணை ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தினோம். இதில் இஸ்ரேல் இராணுவத்துக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. இது முதற்கட்ட தாக்குதல். விரைவில் இதைவிட மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்துவோம் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.